நோட்டாவோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற பாஜகவை குறித்து தினசரி தொலைக்காட்சிகளில் விவாதம் நடத்துறானா இல்லையா? இன்றைக்கு அண்ணாமலை என்ன சொன்னார்? அண்ணாமலை சர்வதேச தலைவரா? சமூகத்துக்கு ஏதாவது தியாகம் செய்திருக்கிறாரா? நான் என்ன கேட்கிறேன், இந்த வெக்கங்கெட்ட ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த தொலைக்காட்சி ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன், என்றைக்காவது வந்து சுதந்திர போராட்ட காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மக்கள் நலனுக்காக போராடி கொண்டிருக்கிற இந்த முறை ஜெயிக்க மாட்டோம்ங்கிறத அவர் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதற்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பக்கம் சீட்ல ஒரு 18 பேரை காணா, அங்கே அந்த வாக்குச்சாவடியில ஒரு 8 பேர் பேரை காணா அப்படின்னு சொன்னோம்னா எடுபடாதுங்கிறதுனால சும்மா சொல்றதான் சொல்றோம், போற போக்குல சொல்றதான் சொல்றோம், நல்லா பிரைட்டா சொல்லுவோமே அப்படின்ட்டு ஒரு 1 லட்சம் வாக்காளர்களை காணாமட்டாப்ல. இங்க நம்ம ஊர்ல பேசினா இல்லையா, பல்லு படாமன்னு ஒருத்தன் பேசினான்ல ஒரு முட்டாள், அதே மொழியில அங்கே பேசியிருக்கான். அங்க இருக்க பூரா கிளம்பிட்டாங்க மொத்தமா. ராமர் சொன்னாரா, ராமநவமி அன்னைக்கு போய் ஊர்ல இருக்கிற எல்லா பள்ளிவாசலுக்கும் அல்லது எல்லா தேவாலயத்துக்கும் போய் கலவரம் யார் பண்றானோ அவன் தான் உண்மையான ராம பக்தன் எங்கேயாவது ராமாயணத்துல சொல்லியிருக்காங்களா? இவரை போல அவர் ரோட் ஷோ நடத்தல, சாமானிய மக்களை வந்து இரும்பு தடுப்பு கொண்டு தடுத்து விட்டு கையசைக்கிற ஒரு விளம்பர ஷோ போல அவர் நடத்தல. அவர் சாதாரண மக்களோடு மக்களாக அவர் பயணிக்கிறாரு. அவர் RSS நோக்கி கேள்வி கேட்கிறார், அதானிகளை நோக்கி கேள்வி கேட்கிறார்.
இங்கு யாருமே வந்து ராகுல் காந்தியை கூப்பிட்டு ஒரு நேர்காணல் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்திய ஊடகங்கள் யாருமே வந்து யோசிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
அது வாங்கின காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் நான் சொன்னேன். அவர்கள் 2000 கோடிக்கு மேல வந்து அவர்கள் வந்து ஊடகங்கள்ல இருந்து அவர்கள் வந்து மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை விடவும் கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட நிறுவனத்தை விடவும் பாஜகவிடம் அதிகமான நிதியை வந்து ஊடகங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அரண்மனை நாய்கள் வந்து எப்பொழுதுமே யாரை பார்த்து குறைக்க வேண்டும், யாருக்கு வாலாட்ட வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சிக்கு வாலாட்டுவதுதான் பத்திரிகையினுடைய தர்மமாக மாற்றப்பட்டு விட்டது. என்னதான் இருந்தாலும் MR ராதாவுடைய மகன் இல்லையா, அதுக்கு ஆழ்மனதுல ஒரு என்ன இருக்கும் இல்லையா, சொல்லுது மாற்றம் வேண்டும்ங்குது. மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது என்று பாஜக சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளரே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. குஷ்பு சொல்றாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Rajagambeeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எலான் மஸ்க் உலக பணக்காரர்கள்ல முக்கியமான ஒரு நபர். அவர் இந்தியா வரதா இருந்தது. ஏப்ரல் 22ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதாக இருந்தது. திடீர்னு இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு, அவர் இப்போதைக்கு இந்தியா வருவதாக இல்லை, இந்த ஆண்டோட இறுதியில் வர்றதா அவருடைய பயணத்திட்டம் மாற்றப்பட்டிருக்கு. பொதுவாக இப்படிப்பட்ட பயணத்திட்டங்கள் மாற்றப்படுவது அப்படின்றது ஒரு இயல்பான ஒன்று. ஆனால் இந்த பயணத்திட்டம் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலம், இந்த சூழல், இதை பற்றி பல கேள்விகளை எழுப்புகின்றது.
நீங்க இதை எப்படி பார்க்க?
இந்திய ஊடகங்கள் மொத்தமுமே மோடியின் காலடியிலே வீழ்ந்து கிடக்கிற இந்த காலகட்டத்திலே சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே மோடி யார் என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே சர்வதேச ஊடகங்களில் அவர்கள் வந்து என்ன இடத்திலே இருக்கிறார், மோடி என்ன இடத்திலே இருக்கிறார், இந்தியாவை எந்த இடத்திற்கு கொண்டு செல்கிறார், எந்த அளவிற்கு வெறுப்பு அரசியலை முன்னிறுத்துகிறார், சாமானிய மக்களுடைய வாழ்க்கை எப்படி சூறையாடப்படுகிறது என்கிற எல்லா விஷயங்களுமே வெட்ட வெளிச்சமாக பல ஊடகங்களில் வந்து கொண்டே இருக்கிறது. பிபிசியுடைய நிறுவனத்தின் மீது இவர்கள் எப்படி வருமான வரி சோதனையை நடத்தினார்கள், இதற்கு முன்பெல்லாம் அந்த ஊடகங்கள் மீது இது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் பார்க்கிற போது அவர் கடைசி நேரத்திலே ஏதோ விழித்துக் கொண்டு விட்டார் என்பதை தான் இது காட்டுகிறது.
இப்போ அவருடைய வருகை தள்ளி போடப்பட்டிருப்பது, ஒத்தி போடப்பட்டிருப்பது பாஜகவினுடைய சரிவை உணர்ந்திருந்தனால் தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, பாஜக வந்து தோற்று விட்டது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு தான் நாம் காத்திருக்கிறோம். மக்கள் மனங்களிலே பாஜக வீழ்ச்சி அடைய வேண்டும் என்பது எல்லாருடைய மனதிலுமே வந்து விட்டது. அந்த மக்கள் மனநிலைக்கு நேர் எதிராக அவர்களிடமிருந்து பாஜகவிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்திற்காக ஏறத்தாழ ஒரு 2400 கோடி வரைக்குமே ஊடகங்களிலே அவர்கள் தங்கள் விளம்பரங்களுக்கு செலவழித்திருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு RTI மூலமாக ஒரு தகவல் வருகிறது. அப்ப இவர்களுடைய நடவடிக்கை முழுக்க முழுக்க மக்கள் மனங்களை பிரதிபலிப்பதாக இல்லை. நியாயமாக ஊடகங்கள் நடந்திருந்தால் இந்நேரம் மக்களினுடைய மனநிலையை அவர்கள் பிரதிபலித்திருப்பார்கள். எனவே அவர்களை பொறுத்தவரையில என்னன்னா, ஊடகம் எல்லாம் இன்றைக்கு உண்மைகளை மறைக்கிற நாடகமாக மாறிவிட்டது. அதனுடைய அடிப்படையில பார்க்கிற போது நீங்கள் கன்னியாகுமரியிலே தொடங்கி காஷ்மீர் வரைக்குமாக நான் ஒரு 5000 மைல்களுக்கு நடைபயணம் போன ராகுலினுடைய பயணம் குறித்து எந்த தொலைக்காட்சியும் விவாதம் நடத்தல, எந்த தொலைக்காட்சியும் அது குறித்த கருத்தாடலை சொல்லாடலை பேசவே இல்லை. எவ்வளவு பாரபட்சம் காட்டுகிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் இவரை போல அவர் ரோட் ஷோ நடத்தல, சாமானிய மக்களை வந்து இரும்பு தடுப்பு கொண்டு தடுத்து விட்டு கையசைக்கிற ஒரு விளம்பர ஷோ போல அவர் நடத்தல. அவர் சாதாரண மக்களோடு மக்களாக அவர் பயணிக்கிறாரு. ஏன் அவர் போன்ற தலைவர்களை இவர்கள் ஏன் வந்து ப்ரொமோட் செய்வதில்லைன்னா, அவர் RSS நோக்கி கேள்வி கேட்கிறார், அதானிகளை நோக்கி கேள்வி கேட்கிறார். இதுவரைக்கும் வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கிறவர்கள் எப்பொழுதுமே மாநில கட்சிகளை தங்களுக்கு பின்னால் வர சொல்லுகிற ஒரு அரசியலைத்தான் செய்திருக்கிறார்கள். மாநில கட்சிகளினுடைய உரிமைகளை குறித்து அவர்களை முதன்மைப்படுத்தி ஒரு தேசிய கட்சி இன்றைக்கு ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுகிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ராகுல் காந்தி நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், இந்தியா கூட்டணி நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதை வந்து மக்கள் பிரதிபலிப்பார்கள். மக்கள் மன்றத்திலே மக்கள் மனதிலே மாற்றத்திற்கான ஒரு விதை தொடங்கிவிட்டது.
ஒரு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்னா, அந்த தேர்தல் களத்துல யார் ஸ்டாரா இருக்கா அவர்களுடைய நேர்காணல் கிடைக்குமா, அது பிரதமராக இருந்தால் இரு கை கூப்பி வரவேற்பாங்க, எதிர்கட்சி தலைவராக இருந்தால் அதே அளவுக்கான வரவேற்பு அப்படின்றது நிச்சயமாக எல்லா ஊடகங்களும் கொடுக்கப்படும். கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் அது. இன்னைக்கு பிரதமர் மற்றும் எல்லா ஊடகங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நேர்காணல் கொடுக்குறாரு, தமிழ் ஊடகத்துல பேசினாரு, அதே போல ANI கிட்ட பேசினாரு, சர்வதேச ஊடகம் ஒன்றோட பேசியிருக்கிறாரு. ஆனா இங்க யாருமே வந்து ராகுல் காந்தியை கூப்பிட்டு ஒரு நேர்காணல் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்திய ஊடகங்கள் யாருமே வந்து யோசிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
அது வாங்கின காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதைத்தான் நான் சொன்னேன். அவர்கள் 2000 கோடிக்கு மேல வந்து அவர்கள் வந்து ஊடகங்கள்ல இருந்து அவர்கள் வந்து மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை விடவும் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட நிறுவனத்தை விடவும் பாஜகவிடம் அதிகமான நிதியை வந்து ஊடகங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ராகுல் காந்தியை வந்து அவர்கள் வந்து ஜனநாயக, அதாவது ஒரு பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படையிலே ஒருவேளை பிரதிபலித்தால் தங்களுடைய எஜமானர் கோபித்துக் கொள்வாரோ என்கிற அச்சம் அவர்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால அவர்கள் அரண்மனை நாய்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால அரண்மனை நாய்கள் வந்து எப்பொழுதுமே யாரை பார்த்து குறைக்க வேண்டும், யாருக்கு வாலாட்ட வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சிக்கு வாலாட்டுவதுதான் பத்திரிகையினுடைய தர்மமாக மாற்றப்பட்டு விட்டது.
ஊடகங்களுக்கு பாஜக செலவிட்ட தொகை கடந்த 10 ஆண்டுகள்ல RTI மூலம் கிடைத்திருக்கக்கூடிய அந்த தகவல் கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடின்னு கூட சொல்லலாம். ஒரு 3000 கோடிக்கு சில கோடிகள் குறைவான தொகை. இவ்வளவு பெரிய தொகையை அவர்கள் செலவு செய்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு பாஜக ஒரு பிம்பம் கட்டமைச்சிருக்குல்ல, மோடி மோடி அப்படின்னு. அந்த பிம்பமாக நீடிப்பதற்கு இவ்வளவு பணம் செலவு பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்கு. அப்படி புரிந்து கொள்ளலாம்.
பாஜக என்கிற பலூனை ஊடகங்கள் ஊதிக்கொண்டே இருக்கிறது. அது காற்று எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவுதான் பலூனை ஊத வேண்டும். இந்த முறை அதிகமாக ஊதிக்கொண்டே இருக்கிறார்கள். அது வெடித்த சத்தம் தான் நீங்கள் சொன்ன சர்வதேச பணக்காரர்கள் வரைக்கும் கேட்கிறது. அதனால பலூனை கொஞ்சம் பார்த்து ஊதுங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஏன்னா தமிழ்நாட்டிலே 3% வாக்கு வங்கிக்கும் குறைவாக இருக்கிற பாஜகவை, நோட்டாவோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற பாஜகவை குறித்து தினசரி தொலைக்காட்சிகளில் விவாதம் நடத்துறானா இல்லையா? இன்றைக்கு அண்ணாமலை என்ன சொன்னார்? அண்ணாமலை என்ன சர்வதேச தலைவரா? சமூகத்துக்காக தியாகம் செய்திருக்கிறாரா? நான் என்ன கேட்கிறேன், இந்த வெக்கங்கெட்ட ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த தொலைக்காட்சி ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன், என்றைக்காவது வந்து சுதந்திர போராட்ட காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மக்கள் நலனுக்காக போராடி கொண்டிருக்கிற நல்ல கண்ணு வந்து இது சொல்லியிருக்கிறார் மேற்கோள் காட்டி என்னைக்காவது ஒரு முறை பேசியிருப்பானா? அவனாது எந்த ஊடகமாவது பேசியிருப்பானா? சங்கரையா குறித்து பேசியிருப்பானா? எத்தனையோ தலைவர்கள் மகத்தான தலைவர். நான் என்ன கேட்கிறேன், பழ நெடுமாறன் பற்றி பேசியிருப்பானா? பரபரப்பு செய்திகளுக்கு உங்களுக்கு எது வேண்டுமோ அதைத்தான் நீங்க செய்திகளை தவிர இந்த மக்களுக்காக வேலை செய்த எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவர்கள் குறித்து நீங்கள் பேசினதே கிடையாது. நீங்கள் எத்தனை முறை அவர்களை குறித்து விவாதம் நடத்தி இருக்கிறீங்க? என்ன அண்ணாமலை வந்து என்ன சமூக நீதியை மீட்டவரா? தமிழ்நாட்டுக்கு வந்து உரிமைகளை மீட்டு கொடுத்தவரா? இந்த எல்லை போராட்டத்துல வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லைகளோடு சேர்த்தாங்கன்னு சொல்றாங்களே கேரளாவில இருந்து, அந்த மாதிரி ஏதாவது எல்லை போராட்ட வீரரா? இல்ல சுதந்திர போராட்டத்தினுடைய தொடர்ச்சியிலிருந்து வந்திருக்கிறாரா? அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த தியாகம் என்ன? நீட் தேர்வு மாற்றப்படாதுங்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஏதாவது வெள்ள பேரிடரை வாங்கி கொடுத்திருக்கிறாரா?
அதுக்கு நாங்கள் செத்தே போயிடுவோன்றாரு அவரு.
அவர்கள் சாவதற்கான நாள் குறித்தாகி விட்டது. அரசியலிலே தற்கொலை செய்து கொள்வதற்கான நாளாகத்தான் இந்த தேர்தலினுடைய ரிசல்ட் வரப்போகிறது.
சர்வதேச அளவுல இன்னைக்கு இந்தியாவில் நிலவக்கூடிய சூழல் புரியப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே சமயத்துல இன்னைக்கு எங்கு பாஜக பலமாக இருக்குதோ அந்த பகுதியிலும் கூட இன்னைக்கு பாஜக எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற செய்திகளே நமக்கு கிடைக்குது. குறிப்பா ரஜபுத்திரர்கள் அந்த சமூகத்தை பாஜகவினர் இழிவுபடுத்தி விட்டாங்க அப்படின்ற வகையில இன்னைக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பாஜகவை புறக்கணிக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவை கூட அவங்க எடுத்திருக்கதா சொல்றாங்க. இது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்?
அது தமிழ்நாட்டிற்குள்ளே வருகிற போது கூட பாஜக என்ன செய்யறதுன்னா, தனித்தனியாக ஒவ்வொரு சாதியினுடைய தலைவர்களையும் சமூக அமைப்புகள் என்று சொல்லிக் கொள்கிற சாதிய தலைவர்களை அவர்கள் குறிப்பாக சந்திப்பார்கள்.
உதாரணத்திற்கு அவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஒவ்வொரு சாதி, அதாவது நாம வந்து சாதி வாரியான கணக்கெடுப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அவர்கள் சாதி வாரியான கலவரத்தை ஊக்குவிப்பதற்கான வேலை திட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இங்க வந்தான்னா இந்த தேவேந்திரர்கள் வந்து நாங்கள் வந்து தலித்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க ஒரு கூட்டம் அப்படின்னா அந்த இனக்குழுவை வந்து கையில் எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, ஏற்கனவே இருந்தக்கூடிய நாடார் சமூகம், குறிப்பிட்ட சமூகங்கள், இப்ப கொங்கு மண்டலம், குறிப்பிட்ட சாதியை நோக்கி இவர்கள் பயணப்படுவார்கள் இல்லையா? அப்போ ஒரு இங்க இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, எல்லாருமே ஜாதி ஒழிப்புக்கு தான் போராடிட்டு இருக்கான். பெரியாரிஸ்டுகள் தான் போராடுறான், கம்யூனிஸ்டுகள் தான் போராடுறான்னு பல பேர் தவறா சொல்லிட்டு இருக்கான். எல்லாருமே ஜாதி ஒழிப்புக்கு போராடுறான். எப்படி போராடுறான்னா, ஏன் ஜாதியை தவிர எல்லா ஜாதியும் ஒழிக்கப்படணுங்கிறதுல எல்லா ஜாதிக்காரனும் உறுதியா இருக்கான். ஏன் ஜாதி வாழ்க, மற்ற ஜாதிலாம் ஒழிக, இதுதான் எல்லாருடைய கருத்தும். அதனால அதுவும் ஒரு வகையான ஜாதி ஒழிப்பு தான். அப்ப இவன் என்ன செய்யறான்னா, ராஜபுத்திரர்களுடைய வரலாற்று குறித்து ஒரு பாஜகவுடைய மத்திய அமைச்சர் பேசுறான். இவங்க பிரிட்டிஷ்காரங்க காலத்துல அவங்க கால கழுவி இவங்க குடிச்சாங்க, சாவர்கர் மாதிரி சொல்லியிருக்கான். கால கழுவி குடிச்சாங்க, அதிகாரத்திற்கு துணை போனாங்க, தங்கள் வீட்டு பெண்களை அவர்கள் அனுப்பி வைத்தார்கள் யாரு பேசுறா? பாஜகவுடைய மத்திய அமைச்சர், பொறுப்புல இருக்கவன், அரசியல் சாசனத்தின்படி பதவியேற்றிருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறித்து ஒரு அவதூறான பாலியல் வசவு சொற்களோடு பேசுறான். இங்க நம்ம ஊர்ல பேசினான் இல்லையா, பல்லுப்படாமன்னு ஒருத்தன் பேசினான்ல ஒரு முட்டாள், அதே மொழியில அங்கே பேசியிருக்கான். அங்க இருக்க பூரா கிளம்பிட்டாங்க மொத்தமா. யோகி ஆதித்யநாதே அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவன் அவருக்கு எதிராக போராடுறதுக்கு அவன் முன் வரல, அவன் நேரடியா பாஜக எதிர்ப்புக்குள்ள போயிட்டான். அது ஒரு மாநிலம்னு இல்லாம பக்கத்தில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு பரவி, ஒரு 6-7 மாநிலங்களுக்கு பரவி பாஜகவை ஒழித்து கட்டுவது என்கிற இடத்திற்கு வந்து அது நிற்கிறது. அதனால இவர்கள் எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, மணிப்பூர்ல பார்த்தோம், மெய்த்தீன மக்கள் குக்கீன மக்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை இருந்துச்சா, அவர்களை யாராவது போராடி கொண்டு வந்தாலும் ஒண்ணுமே இல்லை. இவர்களே என்ன செய்யறான், அந்த இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையில ஒரு மோதலை இவனை உருவாக்குறான். பற்ற வைத்தார்கள், பற்றி எரிந்தது, அணைக்க விரும்பவில்லை அவர்கள். அதே மாதிரி இப்பொழுது ராஜபுத்திர போராட்டங்கள் வந்து வெடிக்கிறது. இது பாஜகவோட ஸ்டைலு. கலவரம் தான் பாஜகவினுடைய கோட்பாடு. அவர்கள் பேசுகிற தேசியமோ தெய்வ பக்தியோ எதுவுமே உண்மை கிடையாது. பாரத மாதாவும் உண்மை கிடையாது. அவர்கள் கலவரக்காரர்கள். பக்தர்கள் வேறு, கலவரக்காரர்கள் வேறு. இந்துக்கள் வேறு, இந்துத்துவா வேறு. இந்துக்கள்னா சாமி கும்பிடுவான், பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து அவன் வேண்டிக்கிடுவான். பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தா பக்கத்து வீட்டுல பாய் இருந்தாலும் கொஞ்சம் கொடுப்பான். இதுதான் இந்துக்களுடைய மரபு. பக்கத்து வீட்டுல பாய் இருந்தா, அங்க ஏதாவது பக்கத்துல பள்ளிவாசல் இருந்தா, ராமநவமி அன்னைக்கு கூட்டமா போய் அந்த மக்களை திரட்டி கொண்டு போய் கல்லை விட்டு எரியணும்னு சொல்லி கொடுக்கிற கலவரக்காரர்கள் இந்துத்துவவாதிகளை தவிர அவர்கள் பக்தர்கள் கிடையாது. அதனாலதான் பக்தி வேறு, கலவரம் வேறு. பாஜக காரன் பக்தர்கள் கிடையாது. பக்தியின் பேரால் கலவரம் செய்கிற சமூக விரோத கும்பல்.
தெலுங்கானாவில் பாஜக வேட்பாளர் ஒருவர் வந்து ஊர்வலமாக ராமநவமி அன்றைக்கு அந்த ஊர்வலமாக போவதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு அம்பை விடுவது போல ஒரு செய்கையை செய்து காண்பிச்சது இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய. அதற்கு பிறகு அவர் வந்து அதற்கு வருத்தம்லாம் தெரிவிச்சாரு. உண்மையில அந்த வருத்தத்தை நம்ம உண்மையிலேயே அவர் உண்மையில் வருத்தம் தெரிவித்தார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
நீங்க கச்சேரிகள்லாம் நடக்கும்போது, திருவிழாக்கள் எல்லாம் கச்சேரி நடக்கும்போது, கல்லூரி விழாக்கள் நடக்கிற போது ஒரே ஆளு பல குரல்ல பேசுவான். பல குரல் மன்னன்னு சில பேருக்கு பட்டம். திடீர்னு வந்து காக்கா குருவி மாதிரி கத்துவான், திடீர்னு வந்து எம்.ஆர். ராதா மாதிரி பேசுவான், கலைஞர் மாதிரி பேசுவான், பிரகாஷ்ராஜ் மாதிரி பேசுவான், ரகுவரே மாதிரி பேசுவான். இந்த பலகுரல் மன்னன்னு சொல்லுவாங்க. பாஜக காரன் தான் அந்த பலகுரல் மன்னனுக்கெல்லாம் முன்னோடி. அவன் என்ன செய்வான்னா, ஒருத்தன் சொல்லுவான் காந்தியை கொன்றது தவறல்ல அப்படின்னு ஒரு பாஜக காரன் பேசுவான். ஒரு விஸ்வ இந்து பரிஷத் அவன் அமைப்பு சார்ந்த ஒருத்தன் பேசுவான். உடனே அதுக்கு என்னன்னு மக்கள் மத்தியில அது என்ன சலசலப்பு உருவாகுதுன்னு பார்ப்பாங்க. காந்தியை கொன்றது தவறல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படி பேசுனதுக்கு கண்டனம் வழக்குதுன்னு வச்சுங்க. அப்படி பேசியது சரியல்லன்னு இன்னொரு பாஜக காரன் சொல்லுவான். பேலன்ஸ் பண்ணுவாங்க. அவன் என்ன நினைக்கிறான்னா, சமூகத்துல இது போன்ற உரையாடல்களின் வழியாக ஒரு பிளவு அரசியலை, ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்க முடியுமாங்கிற ஒரு பரிசோதனை முயற்சி தான் அது. அப்ப அந்த அம்பை விடுறது மாதிரி ஒரு விஷயம் எதுக்கு செய்யறான்னா, வம்பு வளர்க்க முடியுமா, சிறுபான்மை மக்கள் மீதான வன்முறையை ஏவி விடுவதன் வழியாக பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்ட முடியுமா, அந்த வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு அதிகாரத்தை கைப்பற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒத்திகை பார்க்கிறான். ராமர் சொன்னாரா, ராமநவமி அன்னைக்கு போய் ஊர்ல இருக்கிற எல்லா பள்ளிவாசலுக்கும் அல்லது எல்லா தேவாலயத்துக்கும் போய் கலவரம் யார் பண்றானோ அவன் தான் உண்மையான ராம பக்தன். எங்கேயாவது ராமாயணத்துல சொல்லியிருக்காங்களா? வால்மீகி எழுதின ராமாயணத்துல சொல்லியிருக்காங்களா? இல்ல கம்பன் எழுதின ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க? அவர் வந்து குகனோடு ஐவரானோம் அப்படின்னு கம்பராமாயணத்துல எழுதியிருக்கான். மாற்று கருத்து உடையவர்களோடு உரையாடுகிற பண்புடையவனாக இருந்ததா காட்டியிருக்கான். இன்று போய் நாளை வான்னு எதிரி வந்து ஆயுதம் இல்லாதப்ப அவனோட நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு திருப்பி போ அப்படின்னு சொல்லியிருக்கான். பண்புகளைத்தான் அங்கேயும் போதிச்சிருக்கான். அந்த மூலப்பிரதியை வைத்துக் கொண்டு இவன் சமூகத்துல பதட்டத்தை விளைவிக்க வேண்டும் நினைக்கிறான். அதனால ஒரு உணவு நஞ்சாக மாறுகிறதுல, பக்தி என்பது உணவாக இருக்கிறது, அதை நஞ்சாக மாற்றுகிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிந்த சூழ்நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இதன் மூலமாக தெரிய வருது அப்படின்ற மாதிரி கருத்துப்படக்கூடிய வகையில பிரதமர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு இருக்கக்கூடிய பின்னூட்டங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்க போனோம் என்றால் எதுவுமே வந்து பாசிட்டிவான ஒரு பதிலாக இல்லை. பிரதமருடைய இந்த கருத்து, அதற்கு வந்திருக்கக்கூடிய பின்னூட்டங்கள், இது எல்லாத்தையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே சொன்னாரு, 10 ஆண்டு கால ஆட்சி என்பது வெறும் சூப்பு தான், விருந்து இனிமே தான் இருக்குன்னாரு. சூப்பை குடிச்சே ரொம்ப பேர் செத்து போயிட்டாங்க, விருந்த போற்றாதரா அப்படிங்கிறத அந்த நீங்க சொன்ன கமெண்ட் பூரா. அதனால மறுபடியும் வரக்கூடாது என்பதுல உண்மையான தேசபக்தர்கள் ரொம்ப முயற்சி பண்றான். இந்தியாவுல பெரும்பான்மையாக இருக்கிற தேசபக்தி பத்தி பேசுறவங்களை தவிர்த்துட்டு உண்மையான தேசபக்தர்கள் நிறைய பேர் இருக்கான் இந்தியாவில. அதனால மீண்டும் மோடி வரக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜக காரனே பல பேர் வந்து உண்மையா இருக்கான். அதுல நீங்க ராதிகாட்ட போய் என்ன அந்த தேர்தலை பற்றி என்ன கருதுகிறீர்கள்னு கேட்கிறேன் ஒருத்தன். மாற்றம் வர வேண்டும்ங்கிறது, மீண்டும் மோடி வரணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது பாஜக காரன் சொல்லும் போது என்னதான் இருந்தாலும் எம் ஆர் ராதாவுடைய மகன் இல்லையா, அதுக்கு ஆள் மனதுல ஒரு என்ன இருக்கும் இல்லையா, சொல்லுது மாற்றம் வேண்டும்ங்குது. மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது என்று பாஜக சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளரே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. குஷ்பு சொல்றாங்க, இவங்களை நம்பி நம்ம போக முடியாதுடா பிரச்சாரத்துக்கு அப்படின்னு சொல்லி, மணிப்பூர் மாதிரி ஒரு மோசமானவங்க கலகக்காரங்க இவங்க அப்படின்னு குஷ்புவே வந்து பாஜக காரங்களை நம்பி பிரச்சாரத்துக்கு போக மாட்டேங்குது. அந்த அம்மா சொல்லுது இந்தியா வெல்லட்டுங்குது. அதை பாத்தீங்களா அவங்களோட ட்வீட்டை, இந்தியா வெல்லட்டுங்குது. இந்தியா கூட்டணி வெல்லட்டும் என்று சொல்வதற்கு முன்னோட்டமாக இந்தியா வெல்லட்டும்னு குஷ்பு சொல்றாங்க. அதனால எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கௌதமியும் காயத்ரி ரகுராமும் மட்டும் ஓடி வந்ததா நீங்க நினைக்கிறீங்க. மணிப்பூர் பெண்கள் ஓடி வர்றாங்க, பல பெண்கள் ஓடி வர்றாங்க. பெண்கள் மொத்தமுமே பாஜகவிற்கு இந்த முறை வாக்களிக்கல. விவசாயிகள் 51% இருக்கான் இந்தியா முழுக்க. தங்களை தனக்கு வந்து தானியம் கொடுத்தவனை, தனக்கு வந்து ரொட்டி கொடுத்தவனை, தனக்கு உணவு கொடுத்தவனை, சோறு போட்டவனுக்கு ஆணிலேயே வந்து ஒருத்தன் வந்து ஒரு சாலை முழுக்க வந்து ஆணியை ஊண்டி வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கேடு கட்டவங்க இவங்க. அதனால இவர்கள் விவசாயிகளுக்கு எதிரானவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள், சிறு தொழில் குறுந்தொழில் உழைச்சு பிழைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இவங்க எதிரானவங்க. சீட்டிங் பண்றவங்களுக்கு மட்டும்தான் அவங்க. அதனால பாஜக மீண்டும் வராது என்பதற்கு ராதியாவே வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை இருக்கிறாங்க.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு திட்டமிட்ட செயல், அவருடைய வெற்றியை தடுப்பதற்காக செய்யப்பட்ட திட்டமிட்ட செயல். அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து சரியாக செயல்படவில்லை அப்படின்னு எப்படி புரிந்து கொள்வது?
தேர்தல் ஆணையம் ஏற்கனவே பாஜகவோடு இணக்கமாக இருக்கிறது என்றுதான் எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு என்பது மத்திய அரசாங்கத்தின் மீதான குற்றச்சாட்டாக நாம் எடுத்துக்கொள்வதா, இல்ல மோடி ஏதாவது வந்து அண்ணாமலை ஜெயிக்க கூடாது என்று முயற்சி செய்கிறாரா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக? என்ன கணக்கின் அடிப்படையிலே இப்படி ஒரு வார்த்தையை அவர் பேசுகிறார் நமக்கு தெரியல. எல்லா வாக்குச்சாவடியிலுமே ஒரு சில பெயர்கள் சேர்ப்பதில் விடுபடுவது என்பது ஒரு இயல்பான ஒன்று. இதை வந்து அண்ணாமலை மட்டும்தான் சொல்லுகிறார் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. கலாநிதி வீராசாமி என்று சொல்லக்கூடிய வடசென்னையினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரும் கூட எங்கள் தொகுதியில சில இடங்கள்ல பெயர்கள் விடுபட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்தை அவரும் சொல்றாரு. ஆனா அண்ணாமலையிட்ட என்ன ஒரு புத்திசாலித்தனம் இருக்குன்னா, இந்த முறை ஜெயிக்க மாட்டோம்ங்கிறத அவர் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதற்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பக்கம் சீட்ல ஒரு 18 பேரை காணா, அங்கே அந்த வாக்குச்சாவடியில ஒரு 8 பேர் பேரை காணா அப்படின்னு சொன்னோம்னா எடுபடாதுங்கிறதுனால சும்மா சொல்றதான் சொல்றோம், போற போக்குல சொல்றதான் சொல்றோம், நல்லா பிரைட்டா சொல்லுவோமே அப்படின்ட்டு ஒரு 1 லட்சம் வாக்காளர்களை காணாமட்டாப்ல. அப்ப நமக்கு என்ன ஆச்சுன்னா, 45 நாள் கழிச்சு தேர்தல் ரிசல்ட் வந்த பின்னாடி தான் அவர் என்ன எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறான்னு தெரியுங்கிறது நமக்கு தெரியுது. அவருக்கு ரிசல்ட் முதலே தெரிஞ்சிருச்சு, தேர்தல் அன்னைக்கே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவர் கரூர் தொகுதியில வாங்கின வாக்கு வங்கி வந்து இது வரைக்கும் இந்தியாவில யாருமே வாங்காத வாக்கு வங்கி ஏற்கனவே வாங்கியிருக்காரு. 5000 ஓட்டு வாங்கியிருக்காரு ஏற்கனவே. அதனால அந்த 5000மும் இந்த முறை போட மாட்டாங்கிற பயத்துல 1 லட்சம் வாக்காளர்களை காணவில்லைங்கிறாரு. அப்ப தோல்விக்கான காரணத்தை இப்பொழுதே கண்டுபிடித்திருக்கார். 45 நாள் கழிச்சு சொல்ல வேண்டிய டைலாக்குக்கு.
இப்ப எனக்கு வர வேண்டிய அந்த 1 லட்சம் வாக்கு அப்படின்றவாரா?
ஆமா, என் ஆளுகளை பூரா 1 லட்சம் பேரை வந்து என் பேரை நீக்கிவிட்டாங்க, இல்லாட்டா அப்படியே நான் வந்து அறுத்து கிழிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக 1 லட்சம் வாக்காளர்களை காணாம. அதனால அண்ணாமலையினுடைய புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுகிறேன்.
அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல ஒரு கேள்வி இருக்கு. பொதுவா வந்து தேர்தல் அப்படின்னு வரும் பொழுதே இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து எல்லா கட்சிகளும் இந்த கட்சியினுடைய ஏஜென்ட்டுகள், அந்த பூத் கமிட்டியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே அதுல தான் வந்து கண்கொத்தி பாம்பா இருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஒவ்வொரு பகுதியிலும் போய் அவர்களுடைய வாக்காளர்கள் யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை வந்து கேன்வாஸ் பண்றது, அவர்களை ஓட்டு போட வர வைக்கிறது வரைக்கும் வேலைகளை செய்வாங்க. இப்போ ஒரு கேள்வி எழுது, 1 லட்சம் பேர் காணாம போயிருக்கிறாங்க, இதை வந்து தேர்தல் அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாரா அண்ணாமலை? அப்போ பாஜகவுடைய இந்த ஏஜென்ட்டுகள், இந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள், தொண்டர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது இலக்கியத்துல ஒரு ஓமை உண்டு, இல்பொருள் ஓமையணின்னு உனக்கு பேர். இல்லாத ஒன்றை வந்து சொல்றது அப்படிங்கிறது பேர் இல்பொருள் ஓமையணி. இப்போ நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னா, அவன் பாஜகவில் பூத் ஏஜென்ட் இருந்திருந்தா அவன் போய் செக் பண்ணியிருப்பான், தொண்டர்கள் இருந்திருந்தா ஒவ்வொரு வாக்குச்சாவடியில யார் யார் விடுபட்டு இருக்காங்கிறத முன்கூட்டி கண்டுபிடிச்சிருப்பான். இதுக்கெல்லாம் ஆள் இல்லாதனால தானே வந்து கடைசி நேரத்துல வந்து அவருக்கு தெரிய வருது. அப்ப வந்து தனக்கு பூத் ஏஜென்ட் இல்லைங்கிறதான், கட்சிக்கு கிளைக்கழக செயலாளர்கள் இல்லைங்கிறதான், அதுக்கான ஆட்களே இல்லைங்கிற விவரமே தேர்தல் அன்னைக்கு தான் அவருக்கு தெரியுது. புத்தருக்கு போதி மரத்தடியில ஞானம் வந்ததா சொல்லிக்கிறாங்கல்ல, அது மாதிரி அவருக்கு தேர்தல் அன்னைக்கு அந்த ஞானம் வந்திருக்கிறது. இனிமே பூத் ஏஜென்ட்லாம் போட்டு அடுத்த தேர்தலில் வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பூத் ஏஜென்ட்டுகளை அவங்க ரெடி பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன்.
இந்த விவகாரம் தொடர்பாக vanathi srinivasan அவர்கள் செய்தியாளர்களிடம் சொல்லும் பொழுது, குறிப்பாக வட இந்தியர் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க, வட இந்திய வாக்காளர்களுக்கு தான் இன்னைக்கு வாக்கு இல்லை. அதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, இதுதான் வந்து என்ன செய்யறதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே வட இந்தியர்களை தாக்குகிறார்கள் என்று இவங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் வதந்திகளை உருவாக்கியவர்கள் கடந்த காலங்களில். இப்ப இந்த வித்தியாசங்களை காட்டு வட இந்திய வாக்காளர்களால தான் vanathi srinivasan சட்டமன்ற உறுப்பினராக ஆனாங்க என்கிற ஒரு யதார்த்தம் இருக்கிறது. அப்ப எல்லாம் வாக்காளர் பட்டியலில் அவங்க எல்லாம் இருந்தாங்க, இப்ப நீக்குனாங்கன்னு சொல்றது மூலமாக ஒருவேளை வந்து அண்ணாமலை தோற்றதற்கான காரணமாக அவர் ஒரு காரணத்தை கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்டை கொடுக்குறாங்க. இப்படி போனாலும் வந்து இது கரை சேர போறது கிடையாது. அதனால வந்து நீங்க குன்னக்குடிக்கு வந்து அன்னக்காவடி எடுத்தாலும், உடம்பு முழுக்க எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணுல புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டுங்கிறாங்கல்ல. தமிழ்நாட்டிலே வந்து தாமரையிலே தண்ணீர் ஒட்டாது.
தமிழ்நாடாக இருந்தாலும் பாஜக வெற்றி பெறுவதற்கு வட இந்தியர்களோட வாக்கு தேவை அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்.
வட இந்தியர்களை மட்டும்தான் அவர்கள் நம்புகிறார்கள். தமிழ் பேசுகிறவன், ஏன்னா அவன் தமிழுக்கு விரோதி தானே. 25,000 பேர் மட்டுமே வந்து புழக்கத்திலே வச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிற சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி நிதி அளிக்கிறாங்க. பிரதமர் வருகிற போதெல்லாம் திருவள்ளுவரை வந்து அப்படியே வந்து அந்த திருக்குறளை இது வரைக்கும் எவனும் சொல்லாத ஒரு உச்சரிப்போட அவர் சொல்றாரு. திருக்குறள்லாம் பேசுறாரு, பெருமையெல்லாம் பேசுறாரு. அதுவும் காந்தி சொன்ன டயலாக் வேற ஆட்டையை போடுறாரு. காந்தி தான் சொன்னாரு, நான் ஒரு தமிழனாக பிறக்க வேண்டும் என்று, அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த மொழியினுடைய இதை வந்து சிறப்பை உணர்ந்து கொள்வதற்கு, நான் திருக்குறளை புரிந்து கொள்வதற்கு நான் தமிழனாக பிறக்க ஆசைப்படுகிறேன்னு டிகேசியிடம் காந்தி சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது. கம்பராமாயணம், திருக்குறள் போன்ற மகத்தான இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கு நான் இன்னொரு பிறவியிலே இதை எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாது, தமிழனால் தான் அதை உணர முடியும் என்று சொன்னதற்கு, டிகேசி சொன்னதற்கு அவர் காந்தி மறுமொழி சொல்லும் போது சொன்னாரு, நான் இன்னொரு பிறவி இருந்தால் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். அதை வந்து மோடி வந்து ஆட்டையை போட்டு, சொந்த சரக்கு அவங்களுக்கு எப்பவுமே கிடையாது இல்லையா, அதை ஆட்டையை போட்டு நான் தமிழ் மொழியின் சிறப்பை பேசுகிறேன், நான் ஒரு தமிழனாக பிறக்காமல் போய்விட்டேன்ங்கிற இந்த டைலாக்லாம் அடிக்கிறாப்ல. ஆனா தமிழுக்கு 74 கோடி, சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி அளித்து தமிழை வந்து வாழ வச்சவங்க. அதனால தமிழர்களுக்கு வந்து வஞ்சகம் செய்கிறவர்களை, தமிழர்கள் வந்து கழுத்து வரைக்கும் நீந்துகிற போது கைவிட்டவர்களை வட இந்தியர்கள் வாக்கு போட்டாதான் வர முடியும்னு அவனே ஒப்புக்கொள்றான். அப்ப இது வட இந்தியர்களுக்கான அரசியல் கட்சி பாஜக. தமிழர்களுக்கு அதுல எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஏன்னா ஈழத்தமிழர்களை அவர்கள் வந்து இதுல சேர்க்கலையே, குடியுரிமை திருத்த சட்டத்துல சேர்க்கலையே. அப்ப அவர்கள் இந்துக்கள் இல்லைங்கிறத அவன் ஒத்துக்கிட்டான். தமிழர்கள் இந்துக்கள் இல்லைன்னு பாஜக காரன் சொல்றான், நம்ம சொல்லல. அதனால அவர்கள் எப்பொழுதுமே வட இந்தியர்களை தான் நம்புவார்கள். வானதி சீனிவாசன் ஒரு நல்ல பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா எனக்கு வட இந்தியர்கள் வாக்களித்தார்கள், நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன். அண்ணாமலைக்கு அது கிடையாதுங்கிறாங்க. அதான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.